ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம 31வது நாளில் 33வது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். இப்போது பெரும் ஞானிகளின் முன் தலை தாழ்த்தி வணங்குவோம். அவர்களின் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வைகளே மலை போன்ற பாவங்களை அழித்து நமது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நீக்கி சீர்படுத்துகிறது. அவர்களின் சாதாரண பேச்சே நல்ல உபதேசத்தை அளித்து நமக்கு அழியாத இன்பத்தை நல்குகிறது. இது எங்களுடையது, அது உங்களுடையது என்ற பாகுபாடு அவர்கள் மனதில் எழுவதே இல்லை. அவர்களது கடனானது இப்பிறவியிலும் இனிவரும் பிறவிகளிலும் நம்மால் திருப்பிக் கொடுக்கப்பட போவதே இல்லை. உதி, பாபாவோட உதி பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாபா அனைவரிடமிருந்தும் தட்சணையை பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் எப்போதும் எரிய விட்டு கொண்டிருந்த துனி என்ற புனித நெருப்பில் விறகை இட்டார். இந்நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் ஷீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன? இப்பிரபஞ்சத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்று நிலையற்ற பொருள் என்பதே. பஞ்ச பூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் துய்த்து முடித்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவூட்டவே பாபா உதியை வழங்குகிறார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடையவர் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்துக்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பலவிதமான உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பது அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது. நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் விவேகம் மற்றும் அனித்திய வஸ்துக்களில் பற்றின்மை முதலியதான தத்துவங்களை பாபா அவரது உதி தட்சணையின் மூலம் அடியவர்களின் காதுகளில் ஓத விரும்பினார். முன்னது உதி விவேகத்தையும் பின்னது தட்சணை பற்றின்மையையும் நமக்கு அறிவுறுத்தியது. இவ்விரண்டும் நம்மிடத்தில் இருந்தாலே ஒழிய நாம் இம்சம்சார சாகரத்தை கடக்க முடியாது. எனவே பாபா தட்சணையை கேட்டு பெற்றார். அவர்கள் விடை பெறும்போது உதியை பிரசாதமாக கொடுத்து அதை அவர்கள் நெற்றியிலிட்டு தமது வரம் நல்கும் கரத்தை அவர்கள் தலைமீது வைத்தார். பாபா மகிழ்வான மனநிலையில் இருக்கும்போது ஆனந்தமாக பாடுவார். அத்தகைய ஒரு பாட்டு உதியை பற்றியதாகும். உதி பாடலின் பல்லவி இவ்வாறானது. பாபா பாட்டு பாடுவார்.
நடனம் ஆடுவார், எல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் பாபா வந்து ஒரு பாட்டு வந்து இங்கே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை படிக்கும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும், கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கும். பாருங்களேன் எப்படிப்பட்ட பாட்டுன்னு இது. ரமதே ராம் ஆவோஜி ஆவோஜி உதியாங்கி கோனியா லாவோஜி லாவோஜி. இதோட பொருள் என்னன்னா, பாபா எவ்வளோ விளையாட்டுத்தனமாக பாடியிருக்காரு பாருங்க. விளையாட்டு ராமா வாரும் வாரும், உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் வாரும். விளையாட்டு ராமா வாரும் வாரும், உங்களுடன் உதி மூட்டைகளை கொண்டு வாரும் கொண்டு வாரும். பாபா இதனை மிகுந்த தெளிவான இனிமையான குரலில் பாடுவது வழக்கம். பாபா இதை மிகுந்த தெளிவான குரலில் இனிமையாக பாடுவாராம். நான் வேற பாடி கொலை பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. உதியை பற்றி ஆன்மீக குறிப்பாக சொல்லப்பட்ட பொருள் இவ்வளவே. அதற்கு தன்னுடையதான லௌகீக தனிமுறை சிறப்பும் கூட உண்டு. உதி ஆரோக்கியம், சுபிக்ஷம், கவலைகளிலிருந்து விடுதலை மற்றும் பல லோகாயத லாபங்களை அளித்து, எனவே நமது ஆன்மீக லௌகீக லட்சியங்களை எய்த நமக்கு உதவுகிறது. உதி பற்றிய கதைகளை நாம் இப்போது தொடங்குவோம். உதி பக்தர்களை வந்து எப்படி காப்பாற்றுனுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கதைகளை மட்டும்தான் நம்ம இங்கே சச்சரிதத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா உதி நிகழ்த்தி அதிசயத்தை எழுதணும் அப்படின்னா யாராலையும் முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து கணக்கில் அடங்காமல் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் உதியால் எவ்வளவோ பேரோட வாழ்க்கை மாறிட்டு இருக்கு. மரண படுக்கையில் இருக்கவங்க கூட எந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அதிசயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது பாபாவோட அருளால். அப்படி நடந்த ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். தேல்கடி. நாசிக்கை சேர்ந்த நாராயண் மோதிராம் ஜனி என்பவர் பாபாவின் ஒரு அடியவர். அவர் ராமச்சந்திர வாமன் மோடாக் என்ற பாபாவின் மற்றும் ஒரு அடியவரின் கீழ் வேலை பார்த்து வந்தார். ஒருமுறை அவர் தமது தாயாருடன் சென்று பாபாவை பார்த்தார். அப்போது பாபா அவளிடம் அவரது மகன் இனிமேல் வேலை செய்யக்கூடாது என்றும் சுய வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டுமென்றும் கூறினார். சில நாட்களுக்கு பின் இவ்வுரை உண்மையானது. நாராயண் ஜனி வேலையை விட்டுவிட்டு ஆனந்தாசிரம் என்ற ஒரு தங்கும் விடுதியை ஆரம்பித்தார். அது செழிப்பாக வளர்ந்தது. ஒருமுறை இந்த நாராயண் ஜனியின் நண்பர் ஒருவரை தேள் கடித்தது. அதனால் ஏற்பட்ட வலி தீவிரமானது, தாங்கிக் கொள்ள முடியாதது. அத்தகைய சந்தர்ப்பங்களில் உதி மிகவும் பலனுள்ளது. வலிக்கும் இடத்தில் அது தடவப்பட வேண்டும். எனவே நாராயண் உதியை தேடினார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவின் படத்தின் முன் நின்று பாபாவின் உதியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து, பாபாவின் உதியை வேண்டி அவர் நாமத்தை ஜெபித்து பாபாவின் படத்தின் முன்னால் புகைந்து கொண்டிருக்கும் ஊதுபத்தியின் சாம்பலிலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து அதை பாபாவின் உதியாக நினைத்து கொண்டு வலிக்கும் இடத்திலும் கடிவாயிலும் அந்த தேள் கடித்த இடத்துலையும் தடவினார். அவர் விரலை எடுத்த உடனேயே வலி மறைந்து விட்டது. இருவருமே உணர்ச்சி வசப்பட்டு பெருமகிழ்ச்சியுற்றனர். அடுத்தது நெறிக்கட்டும் பிளேக் வியாதி.
ஒருமுறை பாந்த்ராவில் உள்ள அடியவர் ஒருவர் வேறொரு இடத்திலுள்ள தனது மகள் நெறிக்கட்டும் பிளாக் வியாதியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்தார். அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் நானே சாஹிப் சாந்தோர்கரிடம் அதை அனுப்பும்படி விஷயத்தை தெரியப்படுத்தினார். நானா சாஹிப் தனது மனைவியுடன் கல்யாணுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது தானே ரயில் நிலையத்தருகில் உள்ள ஒரு சாலையில் இவ்விஷயத்தை கேள்விப்பட்டார். அப்போது அவரிடம் உதி இல்லை. எனவே அவர் தரையிலிருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து பாபாவை தியானம் செய்து அவரது உதவியை தொழுது வேண்டிக் கொண்டு அருகிலிருந்த தனது மனைவியின் நெற்றியில் இட்டார். அடியவர் இவை எல்லாவற்றையும் கண்டார். பின்பு அவர் தமது மகள் வீட்டுக்கு சென்றபோது 3 நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த தனது மகள் தானே ரயில் நிலையத்தருகில் நானா பாபாவை வேண்டிக் கொண்ட அதே சமயத்திலிருந்து குணமடையலானாள் என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். எப்படிப்பட்ட ஒரு அதிசயம் பாருங்க. உங்களுக்கு புரிஞ்சான்னு தெரியல. பாபாவோட உதி அவங்க வந்து வச்சுக்கவே இல்லை. இன்னொரு பக்தர் என்ன பண்ணுறாரு, அவரோட மனைவிக்கு கீழே இருந்த மண்ணை எடுத்து பாபா வேண்டிக்கிட்டு வைக்கிறாரு, அந்த பொண்ணுக்கு சரியாகணும்னு. இவர் எப்போ பாபா கிட்டே வேண்டிக்கிட்டாரோ அந்த நிமிஷத்துலேருந்து அந்த பொண்ணுக்கு வந்து குணமாகுது. உதியாக நினச்சி மண்ணை கூட வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வெறும் மண்ணு கூட பாபாவோட அருளால் புனிதமாகியிருக்கு. ஜாம்னேர் அற்புதம். சுமாராக 1904 1905 ஆண்டில் நானா சாஹேப் சாந்தோர்கர் ஷீரடியிலிருந்து 100 மைல்களுக்கு அப்பால் உள்ள காந்தேஸ் ஜில்லாவில் உள்ள ஜாம்னேரின் மம்லதாராக இருந்தார். அவரது மகளான மைனாதாயி கருவுற்று பிரசவிக்க இருந்தாள். கருவுற்று இருக்காங்க, குழந்தை பிறக்க போகுது. அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமாக 2-3 நாட்களாக பிரசவ வேதனையாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாள். குழந்தை பிறக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, பிரசவ வலியும் வந்துடுச்சு. ஆனால் வந்து குழந்தை பிறக்கல. 3 நாளாக பிரசவ வலியை வந்து தாங்கிட்டு இருந்திருக்காங்க. நானே சாஹிப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனில்லை. அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதவியை தொழுது வேண்டினார். அப்போது ஷீரடியில் பாபு, நான் ஒரு முறை வந்து பார்த்தேன். என்னென்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் நம்ம எல்லாரும் சொல்லுவோம், மருத்துவர்கள்லாம் வந்து வேணுங்கனே வந்து இந்த சுகப்பிரசவம் ஆக வேண்டியவங்களையே வந்து சிசேரியன் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணி வந்து குழந்தைய வந்து வெளியே எடுக்கிறாங்க பணத்துக்காக, அந்த மாதிரியெல்லாம் கூட ஒரு சில பேர் சொல்லுவாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்மளாம் கூட ஒரு சில நேரத்தில் அந்த மாதிரி பேசியிருப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. ஏதாவது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஏதாவது ஒன்று நடந்திருக்கலாம். அதுக்காக ஒட்டு மொத்தமாக அந்த மருத்துவத்துறையில் இருக்கவங்கள நம்ம அந்த மாதிரி பார்க்கவே கூடாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ இவங்க 3 நாளாக பிரசவ வலியில் கத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த பிரசவ வலி எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. முக்கியமாக ஆண்கள் அதை வந்து உணர முடியாது, பயம்தான் வரும். நான் பார்த்துருக்கேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பெண் வந்து பிரசவ வலியில் வந்து துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரே சவுண்டு, கத்துறாங்க, வலி தாங்க முடியாமல்.
2 நாளாக வலி, கிட்டத்தட்ட ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நாள் 24 மணி நேரமாக பிரசவ அந்த வலியை தாங்கிக்கிட்டே இருக்காங்க. குழந்தை பிறக்கலை இன்னும். ஆனால் அந்த நார்மல் டெலிவரிக்காக ட்ரை பண்ணுறாங்க. நார்மல் டெலிவரி தான் ஆக போகுதுன்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கு. ஆனால் வந்து அந்த பிரசவ வலி வந்துருச்சு, குழந்தை வந்து வெளியே வரல. எவ்வளோ அவங்க வலியை தாங்கி தாங்கி அழுது அழுது அப்புறம் அவங்களோட அப்பா அம்மா டாக்டர்கிட்ட போய் கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு வந்து சிசேரியன் பண்ணுங்க அப்படின்னு, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுங்க, என் பொண்ணு கத்துறதை வலியை அனுபவிக்கிறதை எங்களால் பார்க்க முடியலன்னு அவங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க டாக்டர்கிட்ட போயிட்டு. அப்பயும் டாக்டர் இல்லை, இவ்வளோ நாள், அதாவது இந்த ஒரு நாளுக்கு மேலே தாங்கிட்டாங்க வலியை, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு டாக்டரு. அவங்க டாக்டர் சொல்லி கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் குழந்தை நல்லபடியாக வந்து பிறந்துருச்சு. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, 3 நாளாக இந்த 3 நாள் இந்த பெண் வந்து அவதிப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நம்ம அதை உணர்ந்தால் தான் நம்மளால் புரியும். பெண்களுக்கு தெரியும், ஆண்கள் எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு அது நேரில் பார்த்தா தான் தெரிஞ்சிருக்கும். நானா சாஹேப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனில்லை. அவர் பாபாவை நினைவு கூர்ந்து அவரின் உதவியை தொழுது வேண்டினார். அப்போது ஷீரடியில் பாபு கீர் புவா, பாபு கீர் புவா என்று பாபா கூப்பிடும் ராம்கீர் புவா என்பவர் காந்தேசத்திலுள்ள தமது சொந்த ஊருக்கு போக விரும்பினார். பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டுக்கு போகும் வழியில் உள்ள ஜாம்நேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்து கொண்டு செல்லுமாறு நானா சாஹேப்பிடம் உதியையும் ஆரத்தியையும் அளிக்கும்படியும் சொன்னார். ராம்கீர் புவா தன்னிடம் 2 ரூபாய்கள் தான் இருப்பதாகவும் ஜால்காவன் வரையிலுள்ள ரயில்வே கட்டணத்துக்கு மட்டுமே இது போதுமானது என்றும் ஜால்காவனிலிருந்து 30 மைல் தூரத்திலுள்ள ஜாம்நேர் வரை போவது தம்மால் இயலாது என்றும் கூறினார். கையில் இருக்க இந்த பணம் பத்தாது பாபா, என்னால் போக முடியாது பாபான்னு சொல்கிறாரு. நீ எதுக்கு நினச்சி கவலைப்படாத, நீ தைரியமாக கிளம்பு, எல்லா ஏற்பாடையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியளிக்கிறாரு. பின்னர் மாதவ் அட்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆரத்தி பாடலை ஷாமாவிடம் எழுத சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹேப்பிடம் கொடுக்கும்படி கூறினார். பின்னர் ராம்கீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி ஷிரடியை விட்டு புறப்பட்டு ஜால்காவனை அதிகாலை 2 மணி அளவில் அடைந்தார். அப்போது அவரிடம் 2 ரூபாய்கள் மட்டும்தான் இருக்குது. 2 அணாக்கள், 2 ரூபாய் போயிட்டு அந்த 2 பைசான்னு சொல்லுவோம்ல, அந்த 2 பைசா தான் மீதம் இருக்குது. ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் இருக்கார். ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டார். இன்னும் 30 கிலோமீட்டர் போகணும். கையில் வந்து 2 பைசா தான் இருக்குது. பாபா எல்லா ஏற்பாடும் தயாராக இருக்கும், நீ கிளம்புன்னு சொன்னாலும் இவரும் கிளம்பி வந்துட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது யாரோ கூப்பிடுவது கேட்டது. பின்னர் அவர் அவனிடம் சென்று தாமே பாபு கீர் புவா, தாமே பாபு கீர் புவா என்று கூறினார். தாம் நானா சாஹேபிடமிருந்து வருவதாகவும் அவருடைய வேலையாள் என்றும் கூறி நல்ல ஜோடி குதிரைகளுடன் கூடிய பிரமாதமான வண்டியிடம் அழைத்து சென்றான். ஒரு குதிரை வண்டி தயாராக இருக்கு. அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள். வண்டி வேகமாக ஓடியது. அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரையொன்றை அடைந்தனர். வண்டியோட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்து சென்றான். பியூன் ராம்கீர் புவாவை சிறிது உணவு உட்கொள்ளுமாறு கூறினான். பியூனின் தாடி மீசை இவைகளை எல்லாம் ராம்கீர் புவா பார்த்துவிட்டு அவனை முகமதியனாக சந்தேகப்பட்டு எவ்வித சிற்றுண்டியும் அவனிடமிருந்து பெற விருப்பமில்லாதவராயிருந்தார். ஆனால் வேலையாளோ தாம் ஒரு இந்து, கார்காவலை சேர்ந்த சத்திரியன் என்றும் நானா சாஹேப் இந்த சிற்றுண்டிகளை எல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினார். பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டனர். பொழுது விடியும் போது ஜாம்நகரை அடைந்தனர். ராம்கீர் புவா சிறுநீர் கழிக்க சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தார். அப்போது குதிரை வண்டியையும் வண்டியோட்டியையும் காணாது பேச்சியற்றவரானார். குதிரை வண்டியும் இல்லை, அந்த குதிரை ஓட்டினவரும் இல்லை, எங்கே போனாங்கன்னே தெரியலை. பாபா அனுப்பி வச்சிருக்காரு. பின்னர் அருகிலுள்ள கச்சேரிக்கு சென்று விசாரித்து மம்லதார் வீட்டில் இருப்பதை அறிந்து கொண்டார். நானா சாஹேப்பின் வீட்டுக்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார். ஆரத்தி பாடலையும் வந்து கொடுக்குறாரு. இத்தருணத்தில் மைனதாயின் விஷயம் மிகவும் தீவிரமடைந்தது. அவரோட பொண்ணோட விஷயம் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது, வலியால் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்த கவலையுற்றனர். நானா சாஹேப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தி பாடலை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார். பாபாவின் உதவி உற்ற சமயத்தில் கிடைத்திருக்கின்றது என அவர் நினைத்தார். சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி கிடைத்தது. ராம்கீர் புவா நானா சாஹேப்பிடம் பியூன், வண்டி, சிற்றுண்டி முதலியவைகளுக்காக நன்றி செலுத்திய போது நானா சாஹேப்கிட்ட வந்து இவர் ராம்கீர் புவா என்ன பண்ணுறாரு, நன்றி சொல்கிறாரு. என்கிட்ட காசே இல்லைங்க, 2 பைசாவோட ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்தேன், சரியான நேரத்தில் உங்கள் வண்டி அனுப்பி வச்சிங்க, அதுவும் அழகான வண்டி, 2 குதிரைங்க ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டுமா, வண்டி ஓட்டுறவர், அது கூட பியூன் வந்திருந்தார், எனக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தாங்க, உணவுலாம் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லி நன்றி சொல்கிறாரு நானா சாஹேப்கிட்ட. அப்போது தான் தெரியுது, நானா சாஹேப் வந்து ஸ்டேஷனுக்கு ஒரு வண்டியை அனுப்பலை, உணவும் கொடுத்து விடலை, யாரையும் வண்டி ஓட்டுறவரையும் அனுப்பியும் விடலை. யாருக்குமே தெரியல அந்த வண்டி எப்படி வந்தது. நானா சாஹேப் சொல்லி தான் அறிமுகமாகிறார் அவர். இவரோட பேரை கேட்டுட்டு, ராம்கீர் புவா அப்படிங்கிற பேரை கேட்டுட்டு, நான் நானா சாஹேப்கிட்டேருந்து வரேன், உங்களை வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு, காலை உணவுலாம் வந்து கொடுத்துருக்காரு, இந்த சிற்றுண்டியெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு உணவுப் பொருட்கள்லாம் கொடுத்து சாப்பிட்றாங்க. இது எல்லாம் நடந்திருக்கு.
ஆனால் இவர் அனுப்பவே இல்லை. பாபா சொன்னார்ல கிளம்பும்போது, 2 ரூபா தான் இருக்குது பாபா, என்னால் போக முடியாது பாபான்னு சொல்லும்போது பாபா என்ன சொன்னார்? நீ போ, நான் பார்த்துக்கிறேன். எப்படி பார்த்துக்கிட்டாரு பார்த்தீங்களா? தானேவை சேர்ந்த திரு PV Dev என்னும் ஓய்வு பெற்ற மம்லதார் இதை பற்றி நானாவின் புதல்வனான பாபுராவ் சாந்தோர்கரிடம் ஷீரடியை சேர்ந்த ராம்கீர் புவாவிடமிருந்தும் விசாரித்துவிட்டு தன்னைத்தானே திருப்திப்படுத்தி கொண்ட பின்பு சாயிலீலா சஞ்சிகையில் ஒரு பகுதி உரைநடையாகவும் ஒரு பகுதி கவிதையாகவும் கொண்ட கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். சகோதரர் PV நரசிம்மசுவாமியும் மைனாதாயி பாபு சாஹேப் சாந்தோர்கர் ராம்கீர் புவா இவர்களிடமிருந்து வாக்குமூலத்தை பெற்று அடியவர்களின் பகுதி 3இல் பதிப்பித்து இருக்கிறார். ராம்கீர் புவாவின் வாக்குமூலம் கீழ் வருமாறு: ஒரு நாள் பாபா என்னை அவரிடம் அழைத்து உதி பொட்டலம் ஒன்றையும் பாபாவின் ஆரத்தியின் பிரதி ஒன்றையும் கொடுத்தார். அச்சமயம் நான் காந்தேஷ் போக வேண்டி இருந்தது. பாபா என்னை ஜாம்நேர் போகும்படியும் ஆரத்தி பாடலையும் உதியையும் ஜாம்நேரில் நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் கொடுக்கும்படியும் கூறினார். என்னிடம் இருப்பது எல்லாம் ரூபாய் 2 என்றும் கோபர்காவனிலிருந்து ஜால்காவன், பின்னர் வண்டியில் ஜல்காவனிலிருந்து ஜாம்நகர் செல்வதற்கு அது எங்கனம் போதும் என்றும் நான் அவரிடம் கேட்டேன். பாபா கடவுள் கொடுப்பார் என்று கூறினார். அன்று வெள்ளிக்கிழமை. நான் உடனே புறப்பட்டேன். மான்மாண்ட் இரவு 7:30 மணிக்கு சென்றேன். பின்னர் ஜல்காவனிற்கு காலை 2:45க்கு சென்றேன். அந்த நாட்களில் பிளேக் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஜாம்நேர் செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நான் கண்டுபிடிக்க வேண்டியதிருந்தது. காலை சுமார் 3 மணி அளவில் பூட்ஸ், டர்பன், நல்ல உடைகளுடன் கூடிய ஒரு வேலையாள் என்னிடம் வந்து என்னை வண்டியில் அமர்த்தி ஓட்டிச் சென்றான். நான் திகிலுடன் இருந்தேன். வழியில் பாகூரில் சிற்றுண்டி உட்கொண்டேன். ஜாம்நேரை நாங்கள் அதிகாலை அடைந்தோம். நான் சிறுநீர் கழிக்க சென்று திரும்பிய போது குதிரை வண்டியை காணவில்லை. வண்டிக்காரனும் மறைந்து போனான். இந்த வாக்குமூலத்தை தான் ராம்கீர் புவா வந்து கொடுத்துருக்காரு. சாயோட அதிசயங்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியணும், அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் நம்ம எல்லாருக்கும் வந்து சேரணுங்கிறதுக்காக இந்த அற்புதத்தை வந்து வாக்கு மூலமாக வந்து கொடுத்துருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நாராயண் ராவ். பக்தர் நாராயண் ராவ் பாபா வாழ்ந்திருக்கும் போது 2 முறை அவரை சந்திக்கும் நல்லதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான 1918க்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லாவிதமான சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலனளிக்கவில்லை. எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நாளிரவு கனவில் அவர் ஒரு காட்சி கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதலளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிட்ட தினத்திற்குள் நாராயணராவ் பரிபூரண குணமடைந்தார். இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான். உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டுவிட்டதனால் பாபா இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதுமே வாழ்கின்றார். ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையையும் கடந்தவர் அவர். எவனொருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்து தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அப்பா சாஹேப் குல்கர்னி. 1917ஆம் ஆண்டு அப்பா சாஹேப் குல்கர்னிக்கு ஒரு வாய்ப்பு நேரிட்டது. அவர் தானேவுக்கு மாற்றப்பட்டு பாலா சாஹேப் பாடேயால் அளிக்கப்பட்ட பாபாவின் படத்தை வழிபடத் தொடங்கினார். உண்மையான ஆர்வத்துடன் அவர் வழிபாடு செய்தார். பூ, சந்தனம், நெய்வேத்தியம் இவைகளை தினமும் பாபாவின் படத்தின் முன் சமர்ப்பித்தார். அவரை நேரில் காணவும் விரும்பினார். இது தொடர்பாக ஒன்றை குறிப்பிடலாம். பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பதுதானது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும். பாபாவின் படத்தை ஆர்வத்துடன் பார்ப்பது என்பது அவரை நேரில் காண்பதற்கு சமமாகும். கீழ்வரும் கதை இவ்வுண்மையை வெளிப்படுத்துகிறது. பாலாபுவா சுதார். பம்பாயை சேர்ந்த பாலாபுவா சுதார் என்னும் அருட்தொண்டர். அவர் தம் கடவுள் பற்று, பக்தி மற்றும் பஜனை முதலியவற்றால் நவீன துக்காராம் என்று அழைக்கப்படுகிறார். அவர் முதல் முறையாக 1917இல் ஷீரடிக்கு வந்தார். பாபாவின் முன்னால் நமஸ்கரித்த போது பாபா, இம்மனிதரை நான் 4 ஆண்டுகளாக அறிவேன் என்றார். பாலாபுவா ஆச்சரியப்பட்டு இதுவே தமது முதல் ஷீரடி விஜயமாதலால் அது எங்ஙனம் இருக்க முடியும் என்று எண்ணினார். ஆனால் அதை பற்றி தீவிரமாக சிந்தித்தபோது 4 ஆண்டுகளுக்கு முன்னர் பம்பாயில் பாபாவின் படத்தின் முன்னர் வீழ்ந்து நமஸ்கரித்தது நினைவிற்கு வந்தது. தனக்குள் அவர், ஞானிகள் எத்தகைய நிறை பேரறிவு உடையவர்களாகவும் சர்வ வியாபிகளாகவும் இருக்கிறார்கள், தமது அடியவர்களிடம் அவர்கள் எத்தகைய அன்புடன் விளங்குகின்றனர். அவர் தம் புகைப்படத்தின் முன்னர் மட்டுமே நான் பணிந்தேன். இவ்வுண்மை பாபாவால் கவனிக்கப்பட்டது. உரிய தருணத்தில் தமது படத்தை காண்பது நேரில் தம்மை காண்பதற்கு சமமாகும் என்பதை அவர் உணரும்படி செய்தார். ஷீரடிக்கு வர முடியல, நான் வந்ததே இல்லை, பாபாவை நேரில் பார்க்க முடியல, அந்த மாதிரி கவலை என்பது உங்கள் மனசில் இருக்கும். பாபாவை படத்தில் பார்த்து உங்கள் வீட்டில் பாபாவோட படமும் சிலையும் இருக்கும்ல, அது முன்னாடி நீங்கள் வீழ்ந்து வணங்கினா கூட பாபாவுக்கு தெரிஞ்சிடும். 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு பாபாவோட படத்தை பார்த்து வீழ்ந்து நமஸ்கரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 4 வருஷத்துக்கு அப்புறம் பாபா போய் சந்திக்கிறார் ஷீரடியில். அப்போ பாபா சொல்கிறாரு, இவர் எனக்கு 4 வருஷமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் பாபாவோட படத்தை பார்த்து எப்போ கையெடுத்து கும்பிட்டீங்களோ அப்போவே நீங்கள் அவரை சந்திச்சிட்டீங்க, அவரும் உங்களை சந்திச்சிட்டாரு.
அப்பா சாஹேப்பின் கதைக்கு திரும்புவோம். அவர் தானேவில் இருந்தபோது பிவண்டி என்னும் இடத்துக்கு செல்ல வேண்டி இருந்தது. ஒரு வாரத்திற்குள் அவர் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. அவர் இல்லாத போது மூன்றாவது நாள் பின்வரும் ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. மத்தியானம் நேரம் ஒரு பக்கிரி அப்பா சாஹேப்பின் வீட்டிற்கு வந்தார். அவருடைய அங்க அமைப்பு எல்லாம் பாபாவின் படத்துடன் சரியாக ஒத்துப்போகி இருந்தன. குல்கர்னியின் மனைவியும் குழந்தைகளும் அவரை அவர் ஷீரடி சாய்பாபாவா என கேட்டனர். அதற்கு அவர் இல்லை என்று கூறி, ஆனால் தாம் அவரின் பணிவுள்ள ஒரு வேலையாள் என்றும் அவ்விடத்திற்கு அவர் தம் கட்டளைப்படியே அவர்களின் குடும்ப நலத்தை விசாரிக்க வந்திருப்பதாகவும் கூறினார். பின்னர் அவர் தட்சணையை கேட்டார். அப்பெண்மணி 1 ரூபாய் கொடுத்தாள். அவர் உதிப்பொட்டலம் ஒன்றை கொடுத்து அதை வழிபாட்டுக்காக பூஜை அறையில் படத்துடன் வைக்கும்படி கூறினார். பின்னர் அவர் வீட்டை விட்டு போய்விட்டார். இப்போது சாயியின் அற்புதமான லீலையை கேளுங்கள். அப்பா சாஹேப் தனது குதிரை பிவண்டியில் நோய்வாய்ப்பட்டதால் பயணத்தை தொடர முடியவில்லை. அந்நாள் மாலை அவர் வீட்டிற்கு திரும்பினார். மனைவியின் மூலம் பக்கிரி விஜயத்தை பற்றி அறிந்தார். தான் அப்பக்கிரியின் தரிசனம் பெற்றதாகவும் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் தட்சணையாக அளிக்கப்பட்டது குறித்து திருப்தி இல்லாததாகவும் நினைத்து மனதில் சிந்தனை செய்தார். தாம் அப்போது இருந்திருந்தால் 10 ரூபாய்க்கு குறையாமல் தட்சணை அளித்திருக்க மாட்டேன் என்று கூறினார். நான் இருந்திருந்தேன்னா 10 ரூபாயாவது குறைஞ்சது கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பின் உடனே பக்கிரியை தேடிக்கொண்டு சென்றார். உணவு உட்கொள்ளாமல் மசூதியிலும் மற்ற இடங்களிலும் அவரை தேடினார். எங்கு தேடியும் அவரை காண இயலவில்லை. பாபாவின் கொள்கையை வாசகர்கள் 32ஆம் அத்தியாயத்தில் கண்டிருக்கலாம். அதாவது வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாது என்பதாகும். உணவுக்கு பின் சித்தரே என்ற நண்பருடன் அவர் உலாவ புறப்பட்டார். சிறிது தூரம் சென்ற பின் விரைவாக ஒரு பக்கிரி அவர்களை நோக்கி வருவதைக் கண்டார். பாபாவின் புகைப்படத்தில் இருந்த அங்க அடையாளங்களுடன் இப்பக்கிரியானது உருவம் ஒத்துப்போகி இருந்ததால் இவரே மத்தியானம் தமது வீட்டிற்கு வந்தவராக இருக்கக்கூடும் என்று அப்பா சாஹேப் எண்ணினார். பக்கிரி உடனே தமது கையை நீட்டி தட்சிணையை கேட்டார். அப்பா சாஹேப் அவருக்கு 1 ரூபாயை அளித்தார். அவர் மீண்டும் கேட்கவே அப்பா சாஹேப் மேலும் 2 ரூபாயை கொடுத்தார். அப்போதும் அவர் திருப்தி அடையவில்லை. பின்னர் அவர் சித்திரையிடம் 3 ரூபாய் கடன் வாங்கி அதை அவருக்கு கொடுத்தார். பக்கிரி மேலும் விரும்பினார். அப்பா சாஹேப் மீண்டும் அவருக்கு 3 ரூபாய் கொடுத்தார். மொத்தத்தில் 9 ரூபாய் பக்கிரி வாங்கி கொண்டு திருப்தி அடைந்தவராக காணப்படவில்லை. 9 ரூபாய் வாங்கிட்டார், ஆனால் திருப்தி அடைந்தவராக இல்லை. மேலும் கேட்டார். பின்னர் தம்மிடம் ஒரு 10 ரூபாய் மேலும் ஒரு 10 ரூபாய் கரன்சி நோட்டு இருப்பதாக அவரிடம் கூறினார். பக்கிரியும் அதை கேட்டு வாங்கி கொண்டு 9 ரூபாயை திருப்பி கொடுத்துவிட்டு போய்விட்டார். இவர் என்ன சொன்னார்? 10 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார்ல, அதே மாதிரி 10 ரூபாயை வாங்கிக்கிட்டார். இவரும் முன்னாடி வாங்கின 9 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டார். முன்னர் அப்பா சாஹிப் தாம் 10 ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறினார். அத்தொகையை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. பாபாவின் ஸ்பரிசத்தால் புனிதமாக்கப்பட்ட 9 ரூபாய்களும் அவரிடமே திருப்பித் தரப்பட்டன. 9 என்ற எண் குறிப்பிடத்தக்கது. அது நவநீத பக்தியை குறிக்கிறது. 21ஆம் அத்தியாயத்தை பார்க்க. லட்சுமிபாயி ஷிண்டேவுக்கு பாபா தமது கடைசி தருணத்தில் 9 ரூபாய் கொடுத்ததை கவனிக்கலாம். அப்போது பாபா சாஹேப் உதிப்பொட்டலத்தை சோதனை செய்தார். அதில் சில மலர் இதழ்களும் அக்ஷதைகளும் இருப்பதை கண்டார். பின் சில நாட்களுக்கு பிறகு ஷீரடிக்கு சென்றபோது பாபாவின் ரோமம் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அதையும் உதிப்பொட்டலத்தையும் ஒரு தாயத்திற்குள் வைத்து எப்போதும் தமது புயத்தில் அணிந்து கொண்டார். அப்பா சாஹேப் உதியின் சக்தியை உணர்ந்து கொண்டார். அவர் மிகவும் புத்திசாலியாய் இருந்தபோதும் ஆரம்பத்தில் சம்பளமாக ரூபாய் 40 பெற்று வந்தார். பாபாவின் படமும் உதியையும் பெற்றான பிறகு 40 ரூபாயை போல பல மடங்கு அவர் மாத சம்பளமாக பெற்றார். அதிக ஆற்றலும் செல்வாக்கும் படைத்தவரானார். இந்த உலக நன்மைகளுடன் கூட அவர்தம் ஆன்மீக முன்னேற்றமும் துரிதமானது. எனவே பாபாவின் உதியை பெற்றிருக்கும் நல்லதிர்ஷ்டமுடையவர்கள் அதை குளித்த பின் நெற்றியில் இட்டுக்கொண்டு சிறிதளவு எடுத்து தண்ணீரில் கரைத்து புனித தீர்த்தமாக குடித்துவிட வேண்டும். ஹரிபாவ் கர்னிக் 1917ஆம் ஆண்டில் தானே ஜில்லாவை சேர்ந்த ஹரிபாவ் கர்னிக் ஷீரடிக்கு குரு பூர்ணிமா தினத்தன்று ஆவணி மாதம் வந்து உரிய சம்பிரதாயங்களுடன் பாபாவை வணங்கினார். உடைகளையும் தட்சணையையும் அவர் சமர்ப்பித்தார். ஷாமா மூலமாக பாபாவிடம் விடைபெற்ற பிறகு மசூதியின் படிகளில் இருந்து இறங்கினார். பின் இன்னும் ஒரு ரூபாய் பாபாவுக்கு தட்சணை கொடுக்க எண்ணினார். எனவே அவர் சற்றே திரும்பி திரும்பவும் படிகளில் ஏற முயற்சித்தார். ஆனால் பாபாவின் விடையை பெற்றுக்கொண்டதால் போகும்படியும் திரும்பி வரவேண்டாம் என்றும் ஷாமா ஜாடை காண்பித்தார். எனவே அவர் வீட்டுக்கு கிளம்பினார். போகும் வழியில் நாசிக்கில் காலாராமரின் கோவிலுக்கு தரிசனத்திற்கு சென்றார். கோவிலின் பெரிய கதவுக்கு சிறிதே உட்புறம் அமரும் நரசிங்க மகராஜ் என்ற ஞானி தமது அடியவர்களை இவ்விடத்திலேயே விட்டுவிட்டு பாபாவிடம் வந்து அவரின் மணிக்கட்டை பிடித்து எனது ஒரு ரூபாயை கொடு என்றார். கர்னிக் வியப்படைந்தார். மிகுந்த இஷ்டத்துடன் அந்த ஒரு ரூபாயை கொடுத்தார். சாய்பாபா எங்ஙனம் தான் கொடுக்க இஷ்டப்பட்டு இருந்த ரூபாயை நாசிக்கை சேர்ந்த நரசிங்க மகாராஜ் வழியாக வாங்கினார் என்று வியந்து எண்ணினார். இக்கதை ஞானிகள் அனைவரும் ஒன்றே என்ற உண்மையையும் எங்ஙனம் அவர்கள் ஒத்திசைவுடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.